அனைவருக்கும் வணக்கம். பத்து மணி ஆகியும் படுக்கை விட்டு எழாத கணவனான செல்வமணியிடம் இன்னைக்கும் வேலைக்கு போகலையா என கோபமாக கேட்டாள் மனைவியான சுதா. அவள் குரல் கேட்டு எழுந்த செல்வமணி, போகல, உடம்பெல்லாம் செம வலி என்றான். அவன் சொன்னதை கேட்டு அவளுக்கு இன்னும் கோபம் அதிகமானது. நேத்தும் வேலைக்கு போகல, நண்பர்களோடு சேர்ந்து குடிச்சிட்டு ஊரை சுத்திட்டு வந்த, இன்னைக்கும் வேலைக்கு போகலனா எப்படி என்றாள். அதான் சொல்றேன்ல, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு, காதுல விழலையா என்றான். ஓகே, உடம்பு வலிக்கிற அளவுக்கு ராஜா என்ன வேலைக்கு போய் கிழிச்சாரு? கல்யாணமான இந்த ஆறு மாசமா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளைக்கு வேலைக்கு போற, நாலு நாள் சும்மா வீட்டில் இருக்கிற, இப்படி இருந்தா எப்படி என்று கணவனை திட்டிக் கொண்டிருக்கும் போதே மருமகளை சமாதானம் செய்கிற நோக்கத்துடனே வந்தாள் மாமியாரான திலகா. ஏமா சுதா, காப்பியில் சர்க்கரை அதிகமாக போட்டிருக்கியே, டிகாஷனும் கம்மியாக விட்டிருக்கியே, நல்லாவே இல்லை என்றவள் கொஞ்சம் நல்லா போடக்கூடாதா என்றும் கூறினாள். பாருங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் காஃபி போடுவேன். விருப்பம் இருந்தால் குடிங்க, இல்லாட்டி உங்களுக்கு எப்படி போடணுமோ அந்த மாதிரி நீங்களே போட்டு குடிங்க. எதுக்கெடுத்தாலும் இப்படி குறை சொல்ல வேண்டாம் என கணவன் மேல் இருந்த கோபத்தை மாமியாரிடம் காட்டினாள். ஏமா, இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கோபப்படுற என்றாள். பின்ன என்ன, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கணுமா? ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட அப்படிதான். சாம்பாரில் காரம் அதிகம்னு சொன்னீங்க, நேற்று காலையில் சட்னியில் உப்பு அதிகம்னு சொன்னீங்க. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், தினம் தினம் ஏதாவது குறை சொல்லிகிட்டே தான் இருக்கீங்க என்றும் கூறினாள். இருக்கிறதானமா நான் சொன்னேன், தப்பாவோ அல்லது உண்மைக்கு மாறாகவோ நான் ஒன்றும் சொல்லலையே என்று பதிலுக்கும் மாமியார் கூற, சமைக்கும்போது சின்ன சின்ன தப்பு நடக்கிறதெல்லாம் சகஜம்தானே, அதையே ஓயாமல் சொல்லி காட்டணுமா என்று மருமகளும் வரித்து கட்டி கொண்டு சண்டைக்கு நின்றாள். சண்டை போகிறது நான் இல்லையே, நீதான். சாதாரணமாக சொன்னதை பெரிசாக்கி இப்படி சண்டையாக்குறது நீதான். நான் சொன்னது கூட உன்னை குத்தம் சொல்றதுக்கு இல்லை, தப்பை திருத்திக்கிட்டு சரியா செய்யதான் என்றாள் மாமியார். என்ன நீங்கள் ஒன்றும் திருத்த தேவையில்லை, எனக்கும் சமையல் தெரியும். என் அங்கே அப்பா வீட்டில் நான் பத்து பேருக்கு தினமும் சமைச்சு போடுவதான். திகைத்து போன திலகா மகனிடம், பாத்தியாடா எப்படி வாயடிக்கிறா, இப்போவே இவளை அமைதியாக இருக்க சொல்ல போறியா இல்லையா என்று தன் இயலாமையை மகனிடம் காட்டினார். ஆமாம், நான் வாயாடி தான், உங்களுக்கு வாயே இல்லை பாருங்க என்று மருமகளும் விடுவதாக இல்லை. நான் என் மகன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் தாயி, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு என்றாள். நானும் என் புருஷன்கிட்ட தான் பேசுகிறேன். இவரும் சரிக்கு இவளும் சரிக்கு சமமாக சண்டை போடுவதை பார்த்து கோபத்தின் உச்சிக்கு ஏறியது செல்வமணிக்கு. ஐயோ, ரெண்டு பேரும் இப்போ அமைதியாக இருக்கீங்களா இல்லையா? அம்மா, அவ தான் சின்ன பொண்ணு பேசுகிறானா, நீயும் பேசணுமா? சும்மா இருமா சுதா, பெரியவங்க பேசுகிறாங்கன்னு நீ தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயேன் என்று கணவன் கூற, ஆமாம், என் மேலே பாயிங்க, உங்கள் அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க, நான் தானே ஏமாந்தவ என்றவள் வேகமாக அங்கிருந்து வெளியேறி மதிய சமையலுக்கான வேலையை ஆரம்பித்தார்.
சுதாவுக்கு திருமணமாகி ஆறு மாதம்தான் ஆகிறது. அவள் கணவனான செல்வமணியோ கட்டிட மேஸ்திரி, வேலை தெரிந்தவன். அதனாலேயே அவனுக்கு வேலைகள் வந்தபடி இருக்கும். ஆனால் அவனோ ஒழுங்காக வேலைக்கு போவது இல்லை. இரண்டு நாள் வேலைக்கு போனால் நான்கு நாட்கள் போகவே மாட்டான். உடம்பு வலிக்குது, ரொம்ப கலப்பா இருக்கு என்று ஏதாவது காரணத்தை சொல்லி வேலைக்கு செல்வதையும் தவிர்த்து விடுவான். வேலை கொடுத்தவர்கள்தான் பாவம், இவன் பின்னாலேயே அலைந்து கொண்டிருப்பார்கள். சுதாவுக்கு பார்க்கவே பாவமாக இருக்கும். அவளும் அவனிடம், வேலை கொடுக்கிறவங்களை இப்படி அலைய விடாதீங்க, நீங்கள் சரியாக வேலை செய்வீங்கிற நம்பிக்கையில் தானே வேலை தராங்க, நம்பிக்கை போயிட்டா யாருமே வேலை தர மாட்டாங்க என பலமுறை சொல்லியும் விட்டாள். அவள் பேச்சை இந்த காதில் வாங்கி அடுத்த காதில் விட்டும் விடுவான் செல்வமணி. செல்வமணியின் அப்பாவும் கட்டிட மேஸ்திரி தான். அவரிடம்தான் இவன் தொழிலை கற்றும் கொண்டான். அவருக்கு அறுபது வயதாகிறது. இந்த வயதிலும் வேலைக்கு செல்லாமல் ஒரு நாள் கூட வீட்டில் இருந்தது இல்லை. தொழில் முக்கியம் என்பார். மாமனா மாமனாரை பார்க்க அவளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இருவருமே தனித்தனியாக வேலை செய்கிறார்கள். இப்போது அவர்கள் குடியிருக்கும் வீடு, மூன்று ஏக்கர் நிலம் அனைத்துமே அவர் சம்பாதித்ததுதான். ஒவ்வொரு வாரமும் தினமும் சண்டைதான். பெரும்பாலும் சுதாதான் சண்டைக்கு காரணமாகவே இருப்பாள். பழியை மாமியார் மேல் போடுவாள். வீட்டில் இருந்த அனைவருக்கும் நிம்மதியும் போனது. அன்று காலை வேகமாக வந்த சுதா, உங்க அம்மாவை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. பக்கத்து வீட்டுக்கார அம்மா கிட்ட போய் என் மருமக சரியில்லை, எந்த வேலையும் சுறுசுறுப்பா செய்யறது இல்லை, செய்கிற வேலையும் சுத்தமாக இல்லைன்னு சொல்லி இருக்காங்க. என்னை பற்றி அவங்க என்ன நினைப்பாங்க என சண்டையை ஆரம்பித்தாள். நான் அப்படி சொல்லலம்மா, அந்த பத்மா என் மருமக தான் சுத்த சோம்பேறி, எந்த வேலையும் செய்கிறது இல்லை, உங்கள் மருமக எப்படின்னு கேட்டா. அதுக்கு நான் எல்லா வேலையும் செய்கிறா, ஆனால் இன்னும் கொஞ்சம் கவனமாக செய்யணும்னு சொன்னேன். அதை ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லியிருக்கா பாத்தியா என்றாள் திலகா. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? நான் வேலை ஒழுங்காக செய்கிறது இல்லைன்னு தானே அர்த்தம், ஏதோ கடமைக்கு செய்கிறேன்னு தானே அர்த்தம் என்றாள் மருமகள். நீயா ஏதாவது முடிவு பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பில்லை, கோபமாக கூறினாள் மாமியாரான திலகா. அம்மா, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா என் என்று தலையில் அடித்து கொண்டான் செல்வமணி. ஆமாம், உன் பொண்டாட்டி அடக்காத, என்ன அடக்கு, நான் தானே இழிச்ச வாய்ப்பாரு, தலையில் கையை வைத்து உட்கார்ந்து விட்டான் செல்வமணி. கடவுளே, இதென்ன தினம் தினம் பெரிய தலைவலியா இருக்குதே. வேணாங்க, நான் இந்த வீட்டில் இனிமேலும் ஒன்றா இருக்க விரும்பலை, தனி கொடுத்தன போலாம் வாங்க என சுதா கூறியதுமே செல்வமணியும் அவன் அம்மாவும் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தனர். தனி கொடுத்தனமா, என்ன உளற என்று கேட்டான் செல்வமணி. ஆமாம், ஒரே வீட்டில் இருந்து தினம் தினம் சண்டை போட்டுக்கிட்டு என்னால் இருக்க முடியாது, தனியாக இருந்துடலாம். தனியாக வீடு பார்க்குறதா இருந்தால் சொல்லுங்க, இல்லைனா என் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சுதா சொல்கிறார். அதுவும் சரிதான்ப்பா, ஒரே வீட்டில் இருந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக தனியாக போகலாம், அதான் நல்லது என்றாள் அவருடைய அம்மாவான திலகா.
பதினைந்து நாட்களில் வீடு ஒன்றையும் வாடகைக்கு பார்த்து செல்வமணியும் சுதாவும் தனி குடித்தனம் சென்று விட்டனர். மகன் மருமகள் மீதிருந்த கோபத்தில் அவர்களை பார்க்க செல்லவில்லை திலகாவும் அவள் கணவனும். ஒரு மாதம் சென்றதுமே மகனை பார்க்க வேண்டும் போலிருந்தது திலகாவுக்கு. கணவனையும் அழைத்தபோது அவர் வர மறுத்துவிட்டார். வேணும்னா நீ பார்த்துட்டு வா, எனக்கு வேலை இருக்கு என்றவர், போறப்போ வெறும் கையோட போகாத, பணம் ஏதாவது எடுத்துட்டு போ, அவனை பற்றி தான் நமக்கு தெரியுமே, பொறுப்பில்லாத பைய, செலவுக்கு என்ன பண்ணுறாங்களோ என வருத்தமும் பட்டார். தெரியுங்க, அதான் மூவாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு போறேன் என்றார். பத்திரமா போயிட்டு வா என கூறி வேலைக்கும் கிளம்பினார். ஆட்டோ பிடித்த திலகா மகன் வீட்டு வாசலில் இறங்கினாள். கதவு சாத்தி இருக்க மருமகள் சுதா மற்றும் அவருடைய தோழி இருவருமே வீட்டுக்குள் பேசுவது கேட்டது. கல்யாணமாகி ஆறு மாசத்திலேயே தனி கொடுத்தனம் வந்துட்டிய சுதா, உன் மாமியார் தான் காரணமா என்று கேட்டாள் தோழி. கதவை தட்ட கையை உயர்த்திய திலகா அமைதியாக நின்றாள். சேச்ச, அவங்க என்ன மருமகளா நினைக்கல, மகளாதான் நினைச்சாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க என்றாள். அப்புறம் ஏண்டி தனி கொடுத்தனம் வந்த என்றாள். ஒரு ஆம்பளை கல்யாணமாகிற வரைக்கும் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், ஆனால் கல்யாணம் ஆயிட்டா பொறுப்புள்ளவனா மாறணும், அதான் அவனுக்கு கௌரவம். அவனை நம்பி வந்த அவனை நம்பி அந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுக்கும் மரியாதை. புருஷன் பொறுப்புள்ளவனா அந்த குடும்பத்துக்கு உபயோகமானவனா இருந்தாதான் வர்ற மனைவி தலைநிமிர்ந்து நடக்க முடியும். என் புருஷன் பொறுப்பில்லாதவா இருந்தார். மாசத்துல பாதி நாள் வேலைக்கு போகவே மாட்டார். என் மாமனாருக்கு அறுபது வயசு ஆகுது. ஓய்வெடுக்க வேண்டிய இந்த வயசுல தினமும் அவர் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தார். சம்பாதிக்கிற வயசுல இருக்கிற இவரோ வேலைக்கு போகாம வீட்டில் சும்மா படுத்து தூங்கிட்டு இருந்தார். வீட்டு செலவுல அப்பா சம்பாதித்ததுல பார்த்துக்கலாங்கிற தைரியம் என் வீட்டுக்காரருக்கு. கால் வ கால் வைத்து கஞ்சியாக இருந்தாலும் புருஷன் சம்பாதித்ததுல சாப்பிட்றது தானே ஒரு பொண்ணுக்கு பெருமை. உண்மைதான் சுதா என்றாள் தோழி. நானும் எத்தனையோ முறை சொன்னேன், என் புருஷன் கேட்கவே இல்லை. யோசித்தேன், இப்படியே விட்டால் பொறுப்பில்லாமல் சோம்பேறி ஆயிடுவார். திருந்தணும்னா தனி குடித்தனம் போனாதான் முடியும்னு முடிவெடுத்தேன். தனி குடித்தனம் வந்தால் குடும்ப செலவுக்கு அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க முடியாதுல்ல, சம்பாதிச்சு தானே ஆகணும், வேலைக்கு போய் தானே ஆகணும். இதோ இந்த ஒரு மாசத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சிருக்காரு. சுதா சொன்னதை கேட்க கேட்க ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது மாமியாரான திலகாவுக்கு. இவள் தனி குடித்தனம் வந்ததற்கான காரணமே இதுதானா, புருஷனை திருத்ததானா, எப்படி செய்திருக்காளா என்று நினைத்து கொண்டாள். என் மனதிற்குள் நினைத்துக்கு சிரித்து கொண்டாள் திலகா. மாமனார் மாமியாரிடம் தனி குடித்தனம் போறேன் என்று சொல்லி இருந்தா கண்டிப்பாக அனுப்பியிருக்க மாட்டாங்க. அதான் வேணும்னே சண்டை போடுற மாதிரி நான் நடித்தேன். என் மேலே வெறுப்பு வர மாதிரி செஞ்சு அவங்க வாயாலேயே தனி குடித்தனம் போக சம்மதிக்க வச்சேன். என்ன வருத்தம்னா என் மாமியாரும் மாமனாரும் என்னை மோசமான குணமுள்ளவன்னு நினைப்பாங்க. ஆனால் என்னை சீக்கிரமாகவே புரிஞ்சிப்பாங்க. சுதாவின் குரலில் ஆதங்கம் தெரிந்தது. மருமகள் மீதிருந்த கோபம் அத்தனையும் பஞ்சாக பறந்து அவள் மேல் தனி மதிப்பே வந்தது திலகாவுக்கு. இந்த நேரத்தில் உள்ளே போக வேண்டாம் என்று நினைத்தவள் சத்தம் போடாமல் திரும்பி நடந்து விட்டாள். சாயங்காலம் வீட்டுக்கு வந்த கணவர், என்ன திலகா, உன் மகன் வீட்டுக்கு போனியே, எப்படி இருக்காங்க, பணம் கொடுத்தியா என்றும் கேட்டார். இல்லைங்க, இனிமே உங்களோட பணம் அவங்களுக்கு தேவைப்படாது என்றவளை புரியாமல் பார்த்து, புரியாமல் பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார் திலகாவுடைய கணவர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.